Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம். சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். ஏன் இதெல்லாம் உற்று பார்க்க சொல்றான்? கொத்தளங்களையும் அலங்கங்களையும் அரண்மனையை ஏன் உற்று பார்க்க சொல்லுகிறான்? இவர் யார்? இவர் எப்படிப்பட்ட மேன்மையும் மகிமையும் நிறைந்தவர்? இவர் எப்படிப்பட்ட மகாராஜாவாய் இருக்கிறார் என்பதை உற்று பார்த்து இவருடைய மேன்மையும் இவருடைய உயர்வையும் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். கடைசியில சொல்றான், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த தேவன் தான் நம்முடைய தேவன். இந்த தேவன் நம்மை காக்க போகிறார். இந்த தேவன் நம்முடைய தேவையை சந்திக்க போகிறார். இந்த தேவன் நாம் என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் கவலையில நம்ம விடுகிறவர் அல்ல. இதெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார் இந்த தேவன். இந்த தேவன் நமக்கு நிறைவாய் எல்லாவற்றையும் தரக்கூடியவர். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். இந்த தேவன் எந்த தேவன்? 48வது சங்கீதத்தில சொல்லப்பட்டிருக்கிற இந்த மகாராஜா அரண்மனையில வாசம் பண்ணுகிறவர், அவருடைய கொத்தளங்கள் அலங்கங்கள் சொல்லி முடியாதவை. இந்த அரண்மனை உற்று பார்த்து கவனிக்க வேண்டும், இவருடைய மேன்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தேவன் தான் என்றென்றைக்கும் உள்ள சதா காலம் உள்ள நம்முடைய தேவன். 45வது சங்கீதம் திருப்போம். 45வது சங்கீதத்துல நிறைய பார்க்கலாம். அந்த மாதிரி சிலதை வாசிக்கிறேன். 45வது சங்கீதம் 6ஆம் வசனத்திலிருந்து. தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாயிருக்கிறது. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். இயேசுவை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம் இது தாவீது உரைக்கிறான். நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். இவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. இவருடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, இவருடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாயிருக்கிறது என்று சொல்லுகிறான். பிறகு சொல்றான் பாருங்க 8, தந்தத்தினால் செய்த அரண்மனையிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்கள் எல்லாம் வெள்ளை போலம் சந்தனம் லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதா இருக்கிறது. தேவன் எப்படிப்பட்டவர் என்கிற ஒரு எண்ணம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இன்றைக்கு இருக்கிற அநேக கிறிஸ்தவர்களுக்கும் இதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குது பாருங்க. கர்த்தர் எப்படிப்பட்டவர், நான் விசுவாசிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார் என்று இங்க சொல்லும் போது அற்புதமா சொல்றான். தந்தத்தினால் செய்த அரண்மனையிலிருந்து புறப்படுகையில்.
முதலாம் வசனத்தை கொஞ்சம் பாத்தீங்கன்னா முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறான்னு பாருங்க. கொஞ்சம் முதல் வசனத்தை போயிட்டு திரும்ப வருவோம். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. அவன் சொல்றான், இந்த வெளிப்பாடு எனக்குள்ள வந்துருச்சு. என்ன வெளிப்பாடு? பின்னால வாசித்து பாத்தீங்கன்னா, இவர் எப்பேற்பட்ட ராஜா, இவர் எப்படி அலங்கரிக்கப்பட்டவர், எவ்வளவு மேன்மை உள்ளவர், எவ்வளவு நிறைவுள்ளவர், இந்த விசேஷங்கள், இந்த வெளிப்பாடுகள் இவனுக்குள்ள பொங்குகிறதாம். நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன், என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. சொல்றான், விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி கடகடகடன்னு வாயிலிருந்து வருது. ஏன்னா உள்ளம் வெளிப்பாடால் நிறைந்து விட்டது. தேவனை குறித்த ஒரு பெரிய வெளிப்பாடு என உள்ளத்தை ஆட்கொள்ளுகிறது, என்னை பொங்கி வருகிறது. உள்ளம் பொங்கும் போது அது நாவுல வருகிறது. விசுவாசிக்கிறான், பேசுகிறான், உள்ளத்துல தேவனை குறித்த வெளிப்பாடு நிறைகிறது. வாயை திறந்து தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிக்கை செய்கிறான். அருமையானவர்களே, நம்முடைய வாயிலிருந்து என்ன வருதுன்னு பார்க்கணும். தேவனை குறித்து தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அன்றாடம் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உள்ளங்கள் இந்த வெளிப்பாட்டால் பொங்குகிறதா? உங்கள் நாவு விரைவாய் எழுதுகிற எழுத்தாணியை போல கட கட கடன்னு தேவன் எப்பேற்பட்டவர் என்பதை சொல்லுகிற நாவுகளாக, அறிக்கை செய்கிற நாவுகளாக இருக்கிறதா? சங்கீதக்காரன் பாருங்க, அப்படிப்பட்டவனா இருக்கிறான். அப்புறம் தான் அதை குறித்து விவரிக்கிறான். 9ஆம் வசனத்தை பார்ப்போம். உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமாரத்திகள் உண்டு, ராஜஸ்திரீ ஒப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரசத்தில் நிற்கிறாள். இதுல பாருங்க, நீங்க நினைக்க கூடாது ஏதோ இவர் வியாக்கியானம் சொல்றாரு இதுக்குன்னு. மேத்யூ ஹென்ரிஸ் காமெண்ட்ரின்னு பழைய காலத்து காமெண்ட்ரி ஒன்று இருக்கிறது. அது சும்மா திறந்து பாத்தீங்கன்னா அது எல்லாரும் படிக்கிற காமெண்ட்ரி பாருங்க. எல்லா பிரசங்கியாரும் இதை வச்சிருப்பாங்க. கொஞ்சம் படிக்கிற பிரசங்கியாரா இருந்தா அதை வச்சிருப்பாங்க. அந்த பிரசங்கியார்கள் யாரா இருந்தாலும் சரி, விசுவாசிகள் கூட சிலர் வச்சிருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். அதை திறந்து இந்த சங்கீதம் 45 எடுத்து பாத்தீங்கன்னா அங்க அவர் சொல்லுகிறார், இது மேசியாவின் மகிமையை குறித்த சங்கீதம்னு முதல்ல சொல்றார். முதல் 6 வசனங்கள் அப்படி சொல்றாரு. அப்புறம் அவுட்லைன் கொடுக்கிறார், இன்னொரு தலைப்பு கொடுக்கிறார். அதுக்கு என்ன சொல்லுகிறார்? இது கிறிஸ்துவின் மணவாட்டி, பிலீவர், விசுவாசியை குறித்த ஒரு வெளிப்பாடு என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு இது அவரே காமெண்ட்ரி கொடுக்கிறார் பாருங்க. விசுவாசியை தான் இங்க வர்ணிக்கிறதாம். இங்க தேவன் எப்படிப்பட்டவர் என்பது வர்ணனை போய் இப்ப விசுவாசிகள் எப்படிப்பட்டவர்கள்? உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமாரத்திகள் உண்டு, ராஜஸ்திரீ ஒப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரசத்தில் நிற்கிறாள். இதுதான் விசுவாசி என்று சொல்லுகிறார். விசுவாசி கந்த சேலையை உடுத்தி கொண்டு இந்த மகிமையின் தேவன் பக்கத்துல நிக்கல, கர்த்தரின் பக்கத்துல நிற்கல. விசுவாசி எப்படி நிற்கிறாளாம்? ஒப்பீரின் தங்க அணிந்தவளாய் உமது வலது பாரசத்தில் நிற்கிறாள். எல்லாமே எப்படிப்பட்ட ஒரு வர்ணனையா தான் இருக்குது. அவனுடைய எண்ணமே வித்தியாசமா இருக்குது. கர்த்தர் பெரியவர் என்ற வெளிப்பாடு மட்டும் இல்ல, கர்த்தர் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்கிற வெளிப்பாடு, ராஜா என்கிற வெளிப்பாடு மட்டுமல்ல, விசுவாசி கர்த்தருக்கு வாழ்க்கைப்பட்டிருக்கிறபடினாலே, கர்த்தருக்கு மனைவியாய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறபடினாலே, கர்த்தருடைய மனவாட்டியா இருக்கிற விசுவாசி எப்படிப்பட்ட விசுவாசியா இருக்க வேண்டும்? நிறைய பேர் ஏழ்மை கோலம் தரித்திருக்கிறாங்க பாருங்க. நல்லா இருக்கவங்களுக்கு கூட ஏழை மாதிரி வேஷம் போடுறது.
ஏனென்றால் அவர்களுக்கு யாரோ சொல்லி கொடுத்திருக்காங்க, இதுதான் ஆவிக்குரிய ஜீவியம். ஆவிக்குரிய ஜீவியம்னா நீ ஏழை மாதிரி இருக்கணும், இதெல்லாம் போடாத, இன்னும் கொஞ்சம் ஏழை மாதிரி ட்ரெஸ் பண்ணு, இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணு அப்படி பண்ணு. என்னத்தை நிரூபிக்க பாக்குறாங்கன்னு தெரியல. பாருங்க, விசுவாசி எப்படி இருக்கிறாளாம்? தங்கத்தினால் உடுத்தினவளை போல இருக்கிறாளாம். ஏனென்றால் இப்பேற்பட்ட ராஜாவுக்கு வாழ்க்கைப்பட்ட ஒருவர் தான் இந்த விசுவாசி. இன்னும் வர்ணிக்கிறான், குமாரத்தியை கேள், உன் செவியை சாய்த்து சிந்தித்துக் கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்து விடு. இந்த ராஜாவுக்கு வாழ்க்கப்பட்டாச்சு. கவனிங்க, இந்த ராஜாவுக்கு வாழ்க்கப்பட்டாச்சு. தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள்னா என்ன அர்த்தம்? எல்லாம் இந்த ராஜா தான், இனிமே மற்றதெல்லாம் மறந்துடணும். அநேக விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்ட பிறகும் இன்னும் ஜாதி குலம் கோத்திரம், நான் அவரை கேட்டுக்கிறேன் இவரை கேட்டுக்கிறேன், இன்னாரெல்லாம் சரின்னு சொன்னா பரவாயில்லைங்க, எவர் சரின்னு சொன்னாலும் சரி யார் சரின்னு சொல்லலைன்னாலும் சரி, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த ராஜா தான் என்னுடைய ராஜா, இந்த ராஜா, அதெல்லாம் மறந்துட வேண்டியதுதான். அதெல்லாம் பிறகுதான், அவங்க கூட வந்தா வரட்டும், ஒத்துக்கிட்டா ஒத்துக்கிட்டோம், ஒத்துக்கலன்னா போட்டோம், நான் இந்த ராஜாவோட தான் போக போகிறேன். கவனிங்க, உன் தகப்பன் வீட்டையும் மறந்து விடு, உன் ஜனத்தையும் தகப்பன் வீட்டையும் மறந்து விடு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள் என்று சொன்னால், இது ஒரு பெண் எப்படி ராஜாவுக்கு வாழ்க்கப்பட்டு எல்லாவற்றையும் மறந்து அங்கேயே போய் அவனோடு இருந்து அவனுடைய சித்தத்துக்காக அவனுடைய நோக்கத்துக்காக வாழுகிறாரோ, தன்னை முற்றிலுமா அர்ப்பணிக்கிறாளோ, அப்படியே விசுவாசி இருக்கிறாளாம். மேத்யூ ஹென்றி சொல்றார் பாருங்க, அவர் 200 வருஷத்துக்கு முன்னால் எழுதிட்டு போயிட்டார். நிறைய பேர் நினைக்கிறீங்க ஒரு புதுசா எங்கேயோ கத்திட்டு வந்திருக்கிறார், இதெல்லாம் புதுசா இல்லைங்க, 200 வருஷத்துக்கு முன்னால் எழுதியிருக்கிறார். ரொம்ப பழைய விவகாரம் இது. யாரும் படிக்கிறது இல்லை, படிச்சாலும் இதை மறைச்சிடுறது. ஒரு பிரசங்க யார்கிட்ட சொல்றாரு, விசுவாசிகளுக்கெல்லாம் சொல்லக்கூடாது பிரதர், கெட்டு போயிடுவாங்க எல்லாம். அப்ப நீங்க கெட மாட்டீங்களோ? நமக்கு பரவாயில்ல பிரதர், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்குவோம். ஆனா விசுவாசியெல்லாம் கெட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க பாரு கெட்டு போயிடுவாங்க விசுவாசிங்க. ஐயோ இதா கெடுறது. விசுவாசிகளுக்கு எண்ணங்கள் விரிவடைய வேண்டும், எண்ணங்கள் மாற வேண்டும். அந்த தாழ்வான எண்ணங்கள், ஒன்றுமில்லை என்கிற எண்ணங்கள், ஓட்டாண்டித்தனத்தின் எண்ணங்கள், தரித்திரத்தின் எண்ணங்கள் நீங்கி நான் ராஜாவுக்கு வாழ்க்கப்பட்ட மகா பெரிய ராஜாவாகிய இந்த ராஜாவுக்கு வாழ்க்கப்பட்டவள், நான் அப்படி இருக்க முடியாது, என்னை அவர் உயர்த்துகிறார், நான் ஒரு அப்படி இருந்திருக்கலாம், ஆனா என்னைக்கு நான் அவரிடத்தில் என்னை ஒப்பு கொடுத்தனோ, அவருடைய ராஜ்யத்தையே நான் தேடி அவருக்காக என்றைக்கு வாழ்கிறேனோ அன்றைக்கே அவர் என்னை ஆசீர்வதிக்க துவங்கி விடுகிறார், என் வாழ்க்கை மாறுகிறது என்று சொல்லி அப்படி விசுவாசிக்க வேண்டும். அதுக்குதான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கவனிங்க, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். நிறைய காமெண்ட்ரி கொடுக்கிறார் பாருங்க, இதுல கொடுத்துட்டே வர்றாரு, சொல்றாரு இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுதுன்னா இதுதான்.
தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள். தீரு என்கிற பட்டணம் மிகவும் ஒரு பணக்கார பட்டணமாம். பணமும் செழிப்பும் செல்வமும் நிறைந்த பட்டணமாம். பொண்ணுக்கு பேர் போன பட்டணமாம். தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள். நல்லா கவனிக்க வேணும். தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கொஞ்சம் சில காரியங்களை இன்றைக்கு விளக்க விரும்புகிறேன். தேவனுடைய ராஜ்யத்தையே முதலாவது தேடுகிறவர்கள், இயேசுவை ராஜா என்று சொல்லி அவருக்கே முதலிடம் கொடுத்து அவரையே தேடுகிறவர்கள், அவர்கள் காணிக்கை கொடுக்கிற விஷயத்துல கூட எப்படி இருப்பார்கள் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேணும். தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாளாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்துல ராஜாவை பார்க்க வருகிறவர்கள் ராஜாவை கனம் பண்ணும்படியாக வெகுமதிகளை கொண்டு வருவார்கள். அதை காணிக்கைன்னு சொல்லப்பட்டிருக்கு. சில டிரான்ஸ்லேஷன்ல இங்கிலீஷ்ல கிஃப்ட்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சில டிரான்ஸ்லேஷன் ட்ரிபியூட் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்துகிறது. ட்ரிபியூட் என்று சொன்னால் கனம் பண்ணுவது. ஒரு மனுஷனை we pay tribute to a person சொன்னா அவரை கனம் பண்ணுகிறது, அதுதான் ட்ரிபியூட். அதுதான் பின்னால வந்து டாக்ஸ் கப்பம் அப்படி எல்லாம் ஆகி ஒரு மாதிரி அந்த அர்த்தமே மாறி போச்சு. ஆனால் காணிக்கை கொண்டு வருகிறாள்னு சொன்னா யாருக்கு காணிக்கை கொண்டு வருகிறாள்? நீங்க நிறைய கிறிஸ்தவர்கள் நினைக்கிறாங்க, ஏழைச்சாமி பாவம், நம்ம தான் சம்பாரிச்சு அவருக்கு போய் காணிக்கை கொடுத்து அவரை காப்பாத்தணும், இந்த ஆண்டவர் ரொம்ப ஏழையான ஆண்டவர், அதனால நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஆண்டவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்க. நான் அருமையானவர்களே சொல்லுகிறேன், நாம் வணங்குகிற தேவன் மகா பெரிய ராஜா, மகா உன்னதமான ராஜா. எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். விசுவாசிகள் இந்த மாதிரிலாம் இருந்தா நடக்காது பாருங்க. இங்க வந்து அப்படி இருக்க முடியாது. ராஜா, இந்த ராஜாவை தரிசிக்க வருகிறோம், இந்த ராஜாவை வணங்க வருகிறோம், இந்த ராஜாவை ஆராதிக்க வருகிறோம், காணிக்கைகளை கொண்டு வருகிறோம். அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வரல நம்ம. இந்த ராஜா தான் நம்மள தாயின் கற்பத்தில் நாம் உருவான காலத்திலிருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். அன்னையிலிருந்து நம்ம தாங்கிட்டு இருக்கிறார். நாம அவரை தாங்கிறது இல்ல, அவர் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறார். கடைசி வரைக்கும் தாங்குவார். இருக்கீங்களா? அவர் ஊழியத்தை தாங்குறார், ஊழியக்காரரை தாங்குறாரு, உங்களை தாங்குறாரு, எல்லாரையும் தாங்குறாரு. நாம யாரையும் தாங்குறது இல்ல பாருங்க. இவர் ராஜா, இவருக்கு காணிக்கை கொண்டு வருகிறோம் சொன்னா ஏதோ ஒரு பிச்சைக்கார ஒரு கடவுளுக்கு ஏதோ கொஞ்சம் தான தர்மம் செஞ்சுட்டு போறதுக்கு வரல. நாம தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுகிறவர்கள் நல்லா புரிஞ்சு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்ற காணிக்கைகளை கொண்டு வரும்போது அவருடைய உள்ளம் தேவனை குறித்த ஒரு மரியாதையினால் கனத்தினால் நிறைந்திருக்கிறது. தேவனை ஆராதிக்கும்படியாக வருகிறார்கள். இவர் மேன்மை பொருந்திய ராஜா, இவர் மகா உன்னதமான ராஜா, இவரை போல ஒரு ராஜா உலகத்திலே கிடையாது. எல்லா ராஜாக்களுக்கும் மேலான ராஜா. இவரை தரிசிக்க வந்திருக்கிறேன், இவர் ஆராதிக்க வந்திருக்கிறேன். நான் என்ன கொண்டு வர முடியும்? அன்றைக்கு அந்த காலத்துல ராஜாவுக்கு முன்னால வந்து நிக்கிறவன் வெறுங்கையோடு நிக்க மாட்டான். நான் என்ன கொண்டு வரணும்னு யோசிக்கிறான். ஒரு சாதாரண ஆளை பார்க்க போனா அதுக்கேத்த மாதிரி ஒரு வெகுமதியை கொண்டு போற காலம் அந்த காலம். ஆனா ராஜாவை பார்க்க போனா ராஜாவுடைய அந்தஸ்துக்கு ஏத்த ஒரு வெகுமதியை நான் கொண்டு வர வேண்டுமே, அவருடைய கனத்துக்கும் மரியாதைக்கு ஏற்ற ஒன்றை நான் கொண்டு போக வேண்டுமே. ஏதோ அவர் கஷ்டப்படுறாருன்னு நான் சப்போர்ட் பண்ணணும்னு இல்ல. இருக்கீங்களா?
அவர் ராஜா, நான் போறேன், அவருக்கு மரியாதை செலுத்தணுமே, நான் எப்படி போய் அவருக்கு மரியாதை செலுத்த முடியும், நான் எப்படி போய் அவருக்கு கனத்தை மரியாதையை நான் கொடுக்க முடியும் என்று எண்ணி அப்படி காணிக்கையை கொண்டு வருகிறாளாம். விசுவாசியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? ஆகவே தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுகிறவர்கள் எப்படி காணிக்கை செலுத்துகிறார்கள்? அவர்கள் ஏதோ ஏழை ராஜாவுக்கு கொண்டாந்து கப்பம் கட்டுற மாதிரி இல்லை. இந்த ஐஸ்வர்யம் உள்ள உன்னதமான ராஜாவுக்கு மரியாதை செலுத்துகிறவர்கள், கனத்தை செலுத்துகிறவர்கள். உள்ள ரொம்ப முக்கியம் பாருங்க. காணிக்கையும் தசமா செலுத்தும் போது அந்த பணம் அவ்வளவு முக்கியம் கிடையாது. பணத்தை காட்டிலும் அந்த பணத்துக்கு பின்னால் இருக்கிற அந்த மனிதன், அந்த மனிதனுடைய உள்ளம், அவனுடைய எண்ணங்கள், அவன் எப்படி நினைக்கிறான் ஆண்டவரை பற்றி, என்ன எண்ணத்தோடு கொடுக்கிறான், உள்ளத்துல என்ன இருக்குது, எப்படி கர்த்தரை கனப்படுத்துகிறான்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமா இருக்கிறது பாருங்க. ஆகவே ராஜாவை கனம் பண்ணும்படியாய் கொண்டு வருகிறார்கள்.